Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் 45. நித்யா எல்லாவற்றையும் சொல்லி முடிக்க எல்லோரும் வாயை பிளந்து அவள் சொல்வதையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தனர். நந்துவிற்கு இப்படியெல்லாம் பேச தெரியுமா என்ற எண்ணத்தோடு அவனையே எல்லோரும் பார்க்க, அவனோ தன் தலையை நிமிர்த்தாமல் தினசரியிலேயே புதைத்திருந்தான். எந்த உணர்ச்சியையும் காட்டாமல் அமர்ந்திருந்த அவனை கண்ட நவநீதன் ரொம்ப அழுத்தம்தான் என்று தனக்குள் முணுமுணுத்து கொண்டான். அப்படி அக்கா கிட்டியும் மாமா கிட்டியும் கெஞ்சிட்டு இப்போ வந்து உன்னை அழ வச்சுக்கிட்டு இருக்காரு, என்னன்னு கேளுடி என்றாள் நித்யா பிரியாவிடம். அவளோ அவன் முகத்தை நாணத்தோடு பார்த்துவிட்டு தலையை குனிந்து கொண்டாள். அவன் தந்த முத்தமே இன்னும் அவளுக்கு இனித்து கொண்டிருந்தது. வேகமாக அவள் அருகில் வந்த நவநீதன், மானத்தை வாங்காதடி, முதல்ல வீட்டுக்கு கிளம்பு என்று அவள் கையை பிடித்து தர தரவென்று இழுத்து கொண்டு வெளியேற, இருடா பிரியா இந்தா என்று சொல்லி பாக்ஸை அவளிடம் நீட்டினாள் சத்யா. வேகமாக அதனை வாங்கி பிரியாவின் கையில் திணித்து மறுபடியும் இழுத்து கொண்டு வெளியில் வந்தான் நவநீதன். அவர்தான் உன்னை அழ வச்சாருல்ல, பலார்னு கன்னத்துல ஒன்று கொடுக்க வேண்டியது தானே, என்னவோ இப்படி இழிச்சுக்கிட்டு நிக்கிற, இப்படியாடி அவர்கிட்ட மயங்கி போய் கிடப்ப என்றான் கோபமாக. மறுபடியும் அவள் வெட்கப்பட, இன்னொரு தடவை நீ வெட்கப்பட்டா ஓங்கி ஒன்று வைப்பேன் பார்த்துக்கோ என்றான் கடுப்போடு. நவநீதா என்று குழைவாக அவனை அழைத்து கொண்டே அவன் சட்டையின் பட்டனை திருகினாள். அடச்சி கையேடு, எதுக்கு இப்போ இப்படி ரியாக்ஷன் கொடுக்குற, சகிக்கல. உங்க அண்ணன் என்ன பண்ணாரு தெரியுமா? என்ன பண்ணாரு? என்ன கிஸ் பண்ணிட்டாருடா. என்னது? அதிர்ந்து போய் தன் நெஞ்சில் கை வைத்து கொண்டான். என்னடி சொல்ற, நிஜமாவா என்றான் நம்ப மாட்டாமல். ஆமா, அதுவும் என்ன கிஸ் தெரியுமா என்றவள் இன்னும் தலையை குனிந்து கொண்டு மெல்லிய குரலில் கூறினாள். English kiss. அப்படியே பின்னால் இருந்த பைக்கில் கையை ஊன்றி கீழே விழுந்து விடாமல் சமாளித்து கொண்டு நின்றான் நவநீதன். இடியே ஆனாலும் தாங்கும் இதயம் என்று அவன் மனதிற்குள் டிஜே கவுண்டர் இசைக்க அப்படியே சிலையாக நெஞ்சில் கை வைத்து நின்றிருந்தான் நவநீதன். தன் சுடிதாரின் துப்பட்டா நுனியை வெட்கம் கொண்டு கசக்கியவள், நான் போயிட்டு வரேன்டா என்று அதே வெட்கத்தோடு சொல்லிவிட்டு தன் வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டாள். அட பாவி அண்ணா, 6 வருஷம் அலைய விட்டதை ஒரே முத்தத்துல சாச்சிட்டியே என்று தனக்குள் சொல்லிக் கொண்டவன் மீண்டும் ஞாபகம் வந்தவனாய், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, 6 வருஷம்தான், இவர் என்ன 7ன்னு சொல்றாரு என்று யோசித்தான். அவர்கள் அப்பொழுது 12ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தார்கள். யசோதா வேலைக்கு செல்வதால் அவரால் பிரியாவிற்கு வீட்டில் பாடங்கள் சொல்லிக் கொடுக்க முடியவில்லை என்று பிரியா டியூஷன் செல்வாள். நவநீதனோ வீட்டிலேயே படித்துக் கொள்வான். வீணாக எதற்கு தன் அண்ணனுக்கு செலவு என்று பிரியாவிடம் கூறிவிட்டு தானே படித்துக் கொள்வான்.
பிரியா படித்து கொண்டிருந்த ராகவேந்திரன் என்னும் டியூஷன் மாஸ்டரிடம்தான் நந்து பார்ட் டைமாக சிறு பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுத்து கொண்டிருந்தான். நந்து அப்பொழுது கல்லூரியில் படித்து கொண்டிருந்தான். தன்னிடம் டியூஷன் சேரும் மாணவர்களில் கொஞ்சம் சின்ன வகுப்பு பிள்ளைகளை நந்துவிடம் விட்டுவிடுவார் ராகவேந்திரன். அவர் வீட்டின் மாடி அறைகளில் தான் டியூஷன் எடுப்பார்கள். ஒரு அறையில் 9வது முதல் 12வது வரை இருக்கும் மாணவர்களுக்கு அவர் டியூஷன் எடுத்து கொண்டிருப்பார். மற்றொரு அறையில் 8வது வரை இருக்கும் பிள்ளைகளுக்கு நந்து டியூஷன் எடுப்பான். அதனால் பிரியாவும் அவனும் பார்த்து கொள்ளும் சந்தர்ப்பம் கிடைத்ததில்லை. ஒரு நாள் டியூஷன் முடிந்த நந்து வீட்டிற்கு தன் சைக்கிளில் வந்து கொண்டிருக்க அந்த ஆளில்லா சந்தின் ஒரு இடத்தில் பிரியாவும் அவள் தோழியும் கையை பிசைந்து கொண்டு நின்றிருந்தனர். அருகில் சென்று தன் சைக்கிளை நிறுத்தியவன், என்ன ஆச்சு என்று கேட்டான். இருவரும் பதில் சொல்லாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். நேரமாச்சு, இன்னும் இங்க என்ன பண்றீங்க? மறுபடியும் அதட்டலாக கேட்டான். அது வந்து இவளுக்கு பீரியட்ஸ் டைம், கவனிக்காம விட்டுட்டா, ட்ரெஸ் நனைஞ்சிருச்சு என்று மெல்லிய குரலில் தட்டு தடுமாறி கூறினாள் பிரியா. என்னம்மா இவ்வளவு பெரிய பொண்ணு பொறுப்பா இருக்க வேண்டாமா? சேஃப்டிக்கு பேக்ல ஒன்று வச்சுக்கணும்னு கூடவா தெரியாது என்றான் கோபமாக. எதுக்கு இப்போ அவளை திட்டுறீங்க? அவளே என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கா. அவ வீடு அவுட்டர்ல இருக்கு, அது வரைக்கும் எப்படி போக முடியும்? இங்க பக்கத்துல தானே உன் வீடு இருக்கு, நீ கூட்டிட்டு போய் உன் ட்ரெஸ்ஸை மாத்த கொடுத்து அப்புறமா அனுப்பிவிடு. அது எங்களுக்கும் தெரியும், ஆனா எங்க வீட்டுக்கு போறதுக்கு கடை தெருவை தாண்டி தானே போகணும், எப்படி அவ நடந்து வருவா? நான் பக்கத்துல தானே டியூஷன்னு சைக்கிள் எடுத்துக்கிட்டு வர்றதில்ல, நடந்து தான் வருவேன். நான் எப்படி அவளை கூட்டிகிட்டு போறது? சில நிமிடங்கள் யோசித்தான். சரி வா, என் பின்னாடி சைக்கிளில் உட்காரு, நான் பிரியா வீட்டில் உன்னை விட்டுடுறேன். இல்லை சார் வேண்டாம் என்று அந்த பெண் பயந்தாள். ஏய் பயப்படாதடி, நம்ம நவநீதனோட அண்ணன் தான் தெரியும் இல்ல, நீ முதல்ல உட்காரு, நான் வீட்டுக்கு நடந்து வந்துகிட்டு இருக்கேன், நீ முதல்ல போ, அம்மா வீட்டில் தான் இருப்பாங்க என்றாள் பிரியா. தயக்கமாக அந்த பெண் அவன் பின்னால் அமர அவளை கூட்டிக் கொண்டு சென்று பிரியாவின் வீட்டில் விட்டான். பிரியா வீட்டை அடைந்த போது அவன் வெளியில் காத்து கொண்டிருந்தான். ஏன் இங்க நிக்கிறீங்க, வாங்க வீட்டுக்குள்ள என்றாள். பரவாயில்ல. ஏன் வெயிட் பண்றீங்க? அவ டவுன் பஸ்ல தான் போவாளாமே, நேரம் ஆயிடுச்சு, இதுக்கு மேல அவ ஸ்டாப்பிங்க்கு நடந்து போய் பஸ் ஏற லேட் ஆயிடும், நான் அவளை கொண்டு போய் ஸ்டாப்பிங்ல விட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு போறேன் என்றவனை சிறு புன்னகையோடு பார்த்து கொண்டு நின்றிருந்தாள் பிரியா. என்ன என்றான். சோ ஸ்வீட் என்று புன்னகையோடு சொல்லிவிட்டு வீட்டிற்குள் ஓடிவிட்டாள் பிரியா. அவள் தோழி உடை மாற்றிக்கொண்டு வர நந்துவோடு அனுப்பி வைத்தாள். பத்திரமா போடி, வீட்டுக்கு போனதும் எனக்கு ஃபோன் பண்ணு என்றவள், சார் உங்களை நம்பி அனுப்பலாமா, பத்திரமா கூட்டிட்டு போய் விடுவீங்க தானே என்றாள் கிண்டலாக. ஏய் என்னடி பேசுற என்று பதறினாள் அவள் தோழி. பார்ரா, ஒரு தெரு தாண்டி வர்றதுக்குள்ள சார் மேல நம்பிக்கை வந்துடுச்சா என்றாள் இடுப்பில் கை வைத்து சிரித்தி கொண்டே. அவனும் புன்னகையோடு கிளம்பி சென்று விட்டான். மறுநாள் நவநீதனிடம் அனைத்தையும் சொல்லி, உங்க அண்ணன் சோ ஸ்வீட் இல்ல என்றாள். ஏன் இதுக்கு முன்னாடி அவரை பத்தி உனக்கு தெரியாதா? நல்ல பையன்னு தெரியும், ஆனா இவ்வளவு ஸ்வீட்டுன்னு தெரியாது.
என்னடி இதெல்லாம் ஒரு விஷயமா என்றான் சலித்து கொண்டே. போடா என்று விட்டு அவனோடு அமர்ந்து படிக்கத் தொடங்கினாள். எப்போதும் வேணுவோடும் கிரியோடும் பழகிய அளவிற்கு நந்துவோடு பழகியதில்லை. நந்து எப்போதும் முரளியுடனேயே அவன் கணக்கு எழுதும் கடைகளுக்கு சென்று விடுவதால் அதிகம் பார்த்து கொள்ளும் வாய்ப்பு இருந்ததில்லை. முரளியோடு சிறு வயதில் விளையாடியிருக்கிறாள். அதாவது அவர்கள் அப்பா அம்மா இருந்தபோதே முரளி பழக்கம் என்பதால் அவனும் அவளுக்கு நெருக்கம். ஆனால் நந்துவோடு மட்டும் அதிகமான தொடர்பு இல்லாமலேயே இருந்தது. அதன் பிறகு அவள் பார்வை அடிக்கடி நந்துவையே சுற்றி சுற்றி வந்தது. ஒரு நாள் நவநீதனிடம் கேட்டாள், ஏண்டா நான் பேசாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம வீட்லயே செட்டில் ஆகிடவா? சீப்ப, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாலாம் எனக்கு இல்லை. அவனை தீயாக முறைத்தவள் செருப்பால் அடிப்பேன் என்றாள். அவன் உரக்க சிரித்து விட்டு, அப்போ யாரை கல்யாணம் பண்ணிக்க போற? கொஞ்ச நாளா சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கியே அந்த சாரையா என்று கேட்டான். திகைத்து போய் அவனை பார்த்தாள் பிரியா. உன் கூட 5 வயசுல இருந்து பழகிட்டு இருக்கேன், உன்னோட பார்வைக்கு அர்த்தம் கூட தெரியாதாடி எனக்கு என்றான் சிரித்து கொண்டே. அவன் கையை பற்றி கொண்டு கேட்டாள், உனக்கு ஓகேவாடா? நீ என் அண்ணனை கல்யாணம் பண்ணிட்டா லைஃப் லாங் நம்ம 2 பேரும் பிரியாம ஒன்னாவே இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நான் ஓகே இல்லைன்னு சொல்லுவேனா? சிறு குழந்தையைப் போல் குதூகலித்தவள் மறுநாளே நந்துவிடம் சென்று சொல்லிவிட்டாள். அவன் திட்டி அனுப்பிவிட்டான். +2 படிக்கிற பொண்ணுக்கு லவ்வா, இழுத்து வச்சு அரைஞ்சிடுவேன், போய் முதல்ல ஒழுங்கா படிக்கிற வழியை பாரு என்று அனுப்பிவிட முகத்தை தொங்க போட்டு கொண்டு வந்த நவநீதனிடம் புலம்பத் தொடங்கினாள். டேய், எனக்காக நீ பேசுறியா? ஏன் என் அண்ணன் என்னை வீட்டு விட்டு துரத்துறதுக்கா? அமைதியாயிரு. அவர் சொன்ன மாதிரி +2லயே எதுக்கு இதெல்லாம்? முதல்ல படிச்சு முடி, அப்புறமா பார்த்துக்கலாம். எங்க போயிட போறாரு என்று அவளுக்கு சமாதானம் சொல்லி அடக்கி வைத்தான். +2வில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெற்றதும் மறுபடியும் நந்துவின் முன் சென்று நின்றாள் பிரியா. ஸ்கூல் முடிச்சிட்டா எல்லா படிப்பும் முடிஞ்ச மாதிரியா? காலேஜ் படிக்கிற வழியை பாரு. ஆமா, நான் படிக்க தான் போறேன், படிக்காமலா இருக்க போறேன்? BDS சீட்டு கிடைச்சிருக்கு. சரி போய் படி, ஆல் the best என்று விட்டு சென்று விட்டான். சரியாக அப்பொழுது யசோதாவிற்கும் டிரான்ஸ்ஃபர் கிடைக்க சேலத்தின் அருகில் இருக்கும் அயோத்தியாபட்டினம் என்னும் ஊருக்கு மாற்றல் கிடைத்தது. அங்கே சென்று விட்டனர். சேலத்தில் உள்ள ஒரு கல்லூரியிலேயே BDS செய்தாள் பிரியா. அவ்வப்போது விடுமுறைக்கு வரும் நாட்களிலெல்லாம் நந்துவிடம் சென்று தன் காதலை உரைத்து கொண்டுதான் இருப்பாள். ஆனால் அவனோ பிடி கொடுக்காமல் நழுவிக்கொண்டே இருப்பான். முதல்ல படிச்சு முடி, இதுவேதான் அவனுடைய பெரும்பாலான வார்த்தைகளாக இருக்கும். படித்து முடித்தவுடன் வந்து நின்ற பிறகுதான் அவளை கண்டு பயந்து தவிர்க்க ஆரம்பித்தான் நந்து. எவ்வளவு கால்குலேட் பண்ணாலும் 6 வருஷம்தான் வருது, இவர் எப்படி 7 வருஷம்னு சொல்றாரு? அவர்கிட்டயே போய் கேட்போம் என்று நந்துவிடம் ஓடினான் நவநீதன். ஹாலில் அவனை தேட அவன் இல்லாமல் போகவே, நந்து அண்ணன் எங்க என்று கேட்டான். ரூமுக்கு போயிட்டாரு என்றான் கிரி. வேகமாக சென்று கதவை தட்ட நினைத்தான். கதவில் கை வைக்க அது திறந்துதான் இருந்தது. கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தவன் கதவை மறுபடியும் மூடினான். கல்லூரிக்கு தேவையானவைகளை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தான் நந்து. திரும்பி இவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு தன் வேலையை தொடர்ந்தான். அண்ணா. என்னடா?
ரொம்ப அழுத்தந்தான் நீ. அவன் பதில் சொல்லவில்லை. இத்தனை வருஷம் உன்னோட காதலை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்திருக்க இல்ல? அவன் உதட்டில் சிறு புன்னகை அரும்பியது. அவ சுத்தி சுத்தி வந்தப்போ எல்லாம் உன் மனசுல எதுவுமே இல்லாத மாதிரி எப்படிதான் உன்னால இருக்க முடிஞ்சதோ? அப்போதும் அவன் பதில் சொல்லவில்லை. சரி சொல்லு. என்ன சொல்லணும்? எனக்கு நல்லா தெரியும் பிரியா எப்போ இருந்து உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சா, எதுக்காக லவ் பண்ண ஆரம்பிச்சா எல்லாம் எனக்கு தெரியும். எவ்வளவு கால்குலேட் பண்ணாலும் 6 வருஷம்தான் வருது. உனக்கு மட்டும் எப்படி 7 வருஷம் வருது என்று கேட்டான். அவன் பதில் பேசவில்லை. தன் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டான். அவன் கன்னத்தை பிடித்து தன் புறம் திருப்பி அவன், அண்ணா உண்மையை சொல்லு, ஏன் 7 வருஷம்னு சொன்ன என்றான் அதட்டலாக. ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்து விட்டவன், ஆமா நான் அவளை 7 வருஷமாக தான் லவ் பண்றேன் என்றான். திகைத்து போய் நந்துவை பார்த்தான் நவநீதன். நந்துவின் காதல் எங்கே தொடங்கியது? தொடர்ந்து தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.